அப்படின்ற மாதிரி அவங்க கிட்ட சொல்லிட்டு இருக்கோம். ஓகேங்களா? வாடிக்கையாளர் சிஸ்டர் வணக்கம், சாப்பிட்டீங்களா? இருவரும் நலமா? அன்புடன் ஊட்டியில் இருந்து கண்ணன். Super super. நல்லா சாப்பிட்டோம். வணக்கம். நீங்கள் நல்லா இருக்கீங்களா சொல்லுங்க. நீங்கள் சாப்பிட்டீங்களா சொல்லுங்க ப்ரோ. ஊட்டி கண்ணன். மேக்ஸிமம் என்னுடைய பெயர் ராஜேந்திரன் நான். Okay super. என்ன ஒர்க் பண்ணுறீங்க?
ராஜேந்திரன்.
எந்த ஊரில் இருக்கீங்க சொல்லுங்க. மேக்ஸிமம் நான் சாரி ராஜேந்திரன். ராஜேஷ்
என்னுடைய அப்பா பேரும் சொல்.
ராஜேஸ்வரி.
ராஜேஸ்வரி தான் ராஜேந்திரன் சொன்னீங்களா? காட்டால்.
என்னுடைய பெயர் ராஜேஸ்வரி நான். Okay super.
Rajeswari நான். Super super Rajeswari super.
Pandi Jothi அக்கா சாப்பிட்டீங்களா?
Hi Pandi ஜோதிமா.
சாப்பிட்டாச்சுமா. நீங்கள் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா?
சாப்பிட்டாச்சுமா.
நாம சாப்பிட்டோம்.
நீங்க சாப்பிட்டீங்களா?
சௌரீஷ்
புக்ல எடுத்து பேக்ல எடுத்து வையம்பா நோட்ட.
கோவிந்தராஜ் சிஸ்டர் மாப்பிள்ளை மாப்பிள்ளை நலமா?
மடக்காத.
பிள்ளைகள் நலமா சிஸ்டர்? எல்லாரும் சாப்பிட்டீங்களா சிஸ்டர்? எல்லாரும் சாப்பிட்டாங்க, எல்லாரும் நல்லா இருக்காங்க, எல்லாரும் சாப்பிட்டாங்க. ராஜ் சக்தி ஹாய் ஹலோ வணக்கம் வணக்கம். ராசா சத்யா சாரி ராஜா வணக்கம் வணக்கம். இனி வணக்கம். எங்க மெசேஜ் பண்றீங்க? ஊட்டி கண்ணன், கண்ணன் ஊட்டி, ஊட்டி கண்ணன் சகோ நான் சாப்பிட்டேன் நலம். ஊட்டியிலிருந்து Kannan. Okay super, thank you.
Super super.
Govindra sister நான் சாப்பிட்டீங்க சிஸ்டர்?
ஊட்டியில கிளைமேட் எப்படி இருக்கு?
ஊட்டியில் கிளைமேட் எப்படி இருக்குது சிஸ்டர் கேட்குறாங்க சொல்லுங்க.
எல்லாருமே
ஊட்டி கண்ணன் சிஸ்டர் குழந்தைகளை நலமா? ஊட்டி கண்ணன் எல்லாரும் நல்லா இருக்காங்க.
எல்லாரும் இருக்காங்க.
ஊட்டி கண்ணன் எல்லாரும் நல்லா இருக்காங்க. நீங்க நல்லா இருக்கீங்க. உங்களுடைய வீட்டில் எல்லாரும் வந்து அனைவரும் நல்லா இருக்காங்க சொல்லுங்க.
கோவிந்தராஜ் ப்ரோ சாப்பிட்டீங்களா? கோவிந்தராஜ் ப்ரோ சாப்பிட்டீங்களா சொல்லுங்க. எப்படி இருக்கீங்க? கண்ணன் சகோ சாப்பிட்டீங்களா? ராஜா
என் ஊர் நாகப்பட்டினம். ராஜேஸ்வரி என் உயிர் சாரி என் ஊர்
ராஜசக்தி. யார எங்க சொல்றீங்க? நீ அங்க சொல்றீங்களா? நான் எங்க சொன்னோம்?
சாரி ராஜசக்தி வணக்கம். சூப்பர் ஜோடி, வாழ்த்துக்கள். மிக்க நன்றி, மிக்க நன்றி.
மிக்க நன்றி, மிக்க நன்றி.
Rajasakthi media super super, thank you. நீங்கள் எந்த ஊரில் மெசேஜ் பண்ணுறீங்க சொல்லுங்கள். நாங்கள் வந்து விழுப்புரம் மாவட்டத்தில் லைவ் போட்டுருக்கோம். எங்களுடைய ஊர் நேம் வீரசோழபுரம் என்ற கிராமம்.
தம்பியே தூங்கிட்டான். என்னது இது பூச்சி? கீப்படு கீப்படு.
ராஜேஸ்வரி என் ஊர் நாகப்பட்டினம். சூப்பர் சூப்பர் ப்ரோ, சூப்பர்மா, thank you, மிக்க நன்றி.
எடு எடு. தெரியலையே பறந்துச்சு.
என்ன ஒர்க் பண்ணுறீங்க ராஜேஸ்வரி?
சாப்பிட்டீங்களா ராஜேஸ்வரி?
ஊட்டி கண்ணன் ஊட்டியில் ஜில் ஜில் குளிர் காற்று. சூப்பர்.
அப்படியா? எப்படி இங்க இருக்கு, இங்க இருக்கு. எப்பயுமே ஜில் ஜில் குளிர் காற்று தான் பகல்லையும் சரி. பெத்த கருது பூச்சி தெரியல.
இந்தா.
ராஜேஸ்வரி, நீங்கள் என்ன ஊருன்னு சொல்லுங்க அக்கா. நாங்கள் வந்து விழுப்புரம் மாவட்டமா? விழுப்புரம் மாவட்டம்.
விழுப்புரம், விழுப்புரம்.
விழுப்புரம்.
தெரியுமா ராஜேஸ்வரி?
விழுப்புரம் மாவட்டம். கண்ணன் சிஸ்டர், சாப்பிட்டீங்களா? நீங்கள் சாப்பிட்டீங்களா? ம், சாப்பிட்டா சாப்பிட்டா சாப்பிட்டாச்சுங்க.
சாப்பிட்டாச்சு ப்ரோ, சாப்பிட்டாச்சு. நாங்க சாப்பிட்டோம்.
Raja Sakthi Madurai media.
Super super super.
Super super.
Welcome to my channel.
Bro, என்ன ஒர்க் பண்ணுறீங்க ப்ரோ?
ஃபர்ஸ்ட் டைம் நம்மளோட லைவுக்கு வரீங்க அப்படின்னா மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
திகில் பாண்டியன், பாண்டி 6. திகில் பாண்டியன் வணக்கம், இனிய இரவு வணக்கம். திகில் பாண்டியன், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? என்ன ஒர்க் பண்ணுறீங்க? உங்களுடைய நேம் சொல்லுங்க. பாண்டியனா?
திகில் பாண்டியன்.
திகில் பாண்டியன், super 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 idea வச்சுருக்கீங்க. Super, thank you. நம்மளுடைய சேனல் நேம், என்னுடைய நேம் வந்து சேகர். நம்முடைய சேனல் நேம் ANU SEKAR. இந்த சேனலை வந்து லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள்.
பாண்டியன் சகோ லைக் பண்ணுங்க சொல்லுங்க. ராஜேஸ்வரி சகோ லைக் பண்ணுங்க.
கோவிந்தராஜ் சிஸ்டர், நான் நலம் சிஸ்டர். சாப்பிட்டாச்சா சிஸ்டர்? ம்.
சாப்பிட்டாச்சு சிஸ்டர்.
சாப்பிட்டாச்சு சிஸ்டர்.
சூப்பர் சூப்பர். கவனமா இருங்க, பார்த்து பத்திரமா இருங்க, உடம்பு பார்த்துக்கோங்க கோவிந்தராஜ் அண்ணா.
திகில் திகில் பாண்டியன், சாப்பிட்டாச்சு சாப்பிட்டாச்சு. Okay, super super.
சாப்பிட்டாச்சா?
Arumugam Selvaraj, hi sister bro, how are you? சாப்பிட்டாச்சா? ம், சாப்பிட்டா சாப்பிட்டா சாப்பிட்டாச்சு.
ஆறுமுகம் சகோ வாங்க, வணக்கம். இனிய இரவு வணக்கம். எல்லாரும் சாப்பிட்டாச்சு. நீங்க சாப்பிட்டீங்களா சொல்லுங்க. லைக் பண்ணீங்களா சொல்லுங்க ஆறுமுகம் சகோ.
திகில் பாண்டியன் லைக் போடுங்க. லைக் போட்டீங்களா? திகில் பாண்டியன், எந்த ஊர் நீங்கள்? விழுப்புரம் மாவட்டம், விழுப்புரம் மாவட்டம். மேக்ஸி சாரி ராஜேஸ்வரி, நான் சாப்பிட்டேன் அக்கா, நீங்கள் சாப்பிட்டீர்களா?
சாப்பிட்டாச்சு ராஜேஸ்வரிமா, சாப்பிட்டாச்சு.